மாத்தளை சுதுகங்கை ஏழுமுக காளியம்மன் ஆலயத்திலிருந்து ஆரம்பமான கற்பூரச் சட்டி பறவைக்காவடி கரக ஊர்வலம் மாத்தளை நகர்வலம் வந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தை சென்றடைந்ததும் தீமிதிப்பு இடம்பெற்றது. நாளை காலை பஞ்சரத பவனியும் 14ஆம் தேதி தீர்த்தோற்சவமும் நடைபெறவுள்ளது. இதேவேளை கல்முனை மாநகர் அருள்மிகு ஸ்ரீ தரவை சித்தி விநாயகர் ஆலய வருடாந்த மகோற்சவ முத்துச்சப்பர பவனி இன்று நடைபெற்றது. இம்மாதம் 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான மகோத்சவத்தின் முத்துச்சப்பர பவனியை முன்னிட்டு இன்று காலை முதல் பூஜைகள் நடைபெற்றன. பல்வேறு கலையம்சங்களுடன் தரவை சித்தி விநாயகர் திருவீதி உலா வந்தார். நாளை காலை தீர்த்தோற்சவம் நடைபெறவுள்ளது.